துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது ஹனுமன் ஜெயந்தியினுடைய ஒரு சிறப்பான வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கிறோம். நினைத்ததை நினைத்த நேரத்தில் நிறைவேற்றி தரும் ஹனுமன் வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஆஞ்சநேயருக்கு எத்தனையோ சிறப்பு வழிபாடுகள் இருந்தாலும் கூட ஆஞ்சநேயருடைய வால் வழிபாடு அப்படிங்கிறது மிகுந்த சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் அதனுடைய அவசியத்தை பற்றி இந்த அனுமன் ஜெயந்தி நாளில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். வெற்றியை பரிசாக தரக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது ஆஞ்சநேயர் தான். காரிய தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறதும் ஆஞ்சநேயர் பகவான் தான். ஆஞ்சநேயருக்கு நிறைய பெயர்கள் அப்படிங்கிறது உண்டு. மாருதி, வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், ஹனுமன், இது மாதிரி நிறைய பெயர்கள் அப்படிங்கிறது அனுமனுக்கு உண்டு. இருந்தாலும் கம்பீரமான பெயராக நம்ம சொல்லிட்டு இருக்கிறது அப்படின்னா அது ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு பெயர் தான். தூய்மையான பக்திக்கும் வீரத்துக்கும் உரித்தான தெய்வம் அது ஆஞ்சநேயர் தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு தூய்மையான பக்தியை ராமபிரான்ட்ட கொண்டவர். அவருடைய நாமம் அப்படிங்கிறதே ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த நாமத்தை தான் சொல்றாரு. அவருடைய சக்தி அப்படிங்கிறதே அந்த நாமத்துல தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். இந்த அனுமன் ஜெயந்தி நாள்ல அவருடைய வால் வழிபாட்டு முறை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் அந்த வால் வழிபாட்டு முறை அப்படிங்கிறத செய்யும் பொழுது நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்து காரிய வெற்றியை நமக்கு தந்தரக்கூடிய ஒரு சிறப்பான தெய்வம், தூய்மையான பக்தன் அப்படின்னா அது ஹனுமன் தான். இப்போ இந்த வால் வழிபாட்டு முறை அப்படிங்கிறத நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த வால் வழிபாட்டு முறைக்கு நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போல்லாம் முன்னாடி மாதிரி நம்ம கோவிலில் போய் வால் வழிபாட்டு முறையை நம்மளால் செய்ய முடியல. அதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. வீட்டில் ஹனுமனுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறதுலே நிறைய பேருக்கு சந்தேகங்கள் அப்படிங்கிறது உண்டு. ஆஞ்சநேயரனுடைய படத்தை வீட்டிலேயே நம்ம வச்சு வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. மாத விளக்கு நாட்கள் தவிர மற்ற நாட்களில் பெண்களும் செய்து கொள்ளலாம், ஆண்களும் செய்து கொள்ளலாம். இதில் எந்த ஒரு நிபந்தனைகள் அப்படிங்கிறதும் கிடையாது. ஆஞ்சநேயனுடைய படத்தை வீட்டிலே வச்சு நம்மளால் வழிபாடு எடுத்துக்கொள்ள முடியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆஞ்சநேயனுடைய படத்துக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வால் வழிபாட்டு முறைக்கு தேவையானது அப்படின்னா சந்தனமும் குங்குமமும் போதும். இப்போ சந்தனத்தையும் குங்குமத்தையும் குழைச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வால் வழிபாட்டு முறையில நம்ம முதல்ல எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சநேயனுடைய படத்துக்கு துளசி மாலையோ அல்லது ஸ்ரீராம ஜெயத்துல மாலையோ அணிவிக்கலாம். அல்லது வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் வெற்றிலை மாலை அல்லது வடமாலை இது மாதிரி கூட சாத்தி வழிபாடு அப்படிங்கிறத முதல்ல செஞ்சுக்கலாம். ஆஞ்சநேயனுடைய வாளினுடைய அடிப்பகுதியிலிருந்து நுனிப்பகுதி வரைக்கும் நம்ம இந்த பொட்டு வைக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது தான் இந்த வால் வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வால் வழிபாட்டு முறையில ஆஞ்சநேயனுடைய வாளுக்கு அடிப்பகுதியிலிருந்து நம்ம பொட்டு வைக்க ஆரம்பிக்கிறோம். இதை எப்படி நம்ம ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னா விடியற்காலை பொழுதுல சூழ்நிலையும் வாய்ப்பும் இருக்கக்கூடியவர்கள் அந்த நேரத்துல இந்த வழிபாட்டு முறையை ஆரம்பிக்கலாம். அல்லது முடியாதவங்க, சூழ்நிலை இல்லாதவர்கள் மாலை நேரத்துல இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறத செய்யலாம். முதல்ல சந்தனத்துல வாளினுடைய அடிப்பகுதியில ஒரு பொட்டு வச்சுக்கணும். அதற்கு பிறகு அது மேலேயே நம்ம குங்குமத்துல பொட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொட்டாக நாற்பத்தெட்டு நாட்களும் தொடர்ந்து நம்ம பொட்டு வைக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது தான் ஹனுமனுடைய வால் வழிபாட்டு முறை அப்படிங்கிறது.
ஆஞ்சநேயருக்கு இந்த வால் அப்படிங்கிறதுல தான் மிகுந்த சக்தி பலம் அப்படிங்கிறது உண்டு. அதனால தான் இந்த பொட்டு வைக்கக்கூடிய முறை அப்படிங்கிறத ஹனுமனுடைய வால் பகுதியில் நம்ம செஞ்சு இந்த வழிபாட்டு முறையை செய்துட்ருக்கோம். இப்போ இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளைக்கும் பொட்டு வைக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது தான் வால் வழிபாட்டு முறை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் என்னென்ன மாதிரி பாடல்களையும் மந்திரங்களையும் நம்ம பாராயணம் செய்யலாம் அப்படின்னா, ஹனுமனுடைய சுந்தரகாண்டம் அப்படிங்கிறத படிக்கலாம். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அனுமன் சாலிசா அப்படிங்கிறத பாடலாம். அல்லது பாடல்கள் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா அனுமன் சாலிசாவை கேட்கலாம். ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை பொட்டு வைக்கும் போதும் சொல்லலாம், மற்ற நேரங்கள்லையும் சொல்லலாம். ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத சொல்லலாம். பெருமாளினுடைய காயத்ரி மந்திரங்கள், ஹனுமன் காயத்ரி மந்திரங்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம சொல்லி வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளலாம். இது மாதிரியான மந்திரங்களையும் பாடல்களையும் பாராயணம் செய்து ஹனுமனுடைய வழிபாட்டு முறை அப்படிங்கிறத நம்ம செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளைக்கும் பொட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள எப்படி இந்த காரியம் நிறைவேறும், காரிய தடை அப்படிங்கிறது நிவர்த்தியாகும், வெற்றி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் மிகுந்த சந்தேகம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். இதை ஹனுமனுடைய ஒரு கதை மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஹனுமன் சிறு வயதாக இருக்கும் பொழுது அவருடைய அம்மா கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி நீங்கள் இருக்கும் பொழுது எனக்கு பசி அப்படின்னா நீங்கள் உணவு கொடுக்குறீங்க, நீங்கள் இல்லாத நேரத்தில் எனக்கு எப்படி உணவு அப்படிங்கிறது கிடைக்கும், நான் எதை சாப்பிட்றது அப்படிங்கிறத அஞ்சனை கிட்ட ஹனுமன் கேட்குறாரு. அப்படி கேட்கும் பொழுது அஞ்சனை சொல்கிறாங்க, நான் இருக்கும் பொழுது நான் உணவு கொடுக்குறேன், நான் இல்லாத நேரத்தில் நீ பழத்தை சாப்பிடணும் அப்படிங்கிறத அஞ்சனை சொல்கிறாங்க. அப்போ பழம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து அஞ்சனை கிட்ட ஹனுமன் கேட்குறாரு. அந்த மாதிரி கேட்கும்போது அஞ்சனை சொல்கிறாங்க, பழம் அப்படிங்கிறது சிவந்த நிலையில இருக்கும், அதுதான் பழம் அப்படிங்கிறத உணர்த்துறாங்க. பழம் அப்படிங்கிறது சிவந்த நிலையில இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் ஹனுமன் வந்து சிறு வயசுல புரிஞ்சுக்கிறாரு. ஒரு நாள் விடியற்காலை பொழுதுல சூரியன் உதயமாகும் பொழுது சிவந்த நிறத்துல அது உதயமாகிறத பார்த்து இதுதான் பழம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பழத்தை நம்ம பிடிக்கணும், அதை சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இவர் தான் வாயு மைந்தனாச்சே பறந்து போய் அந்த சூரியனே பிடிக்க போயிடுறாரு. இந்த மாதிரி சூரியனை பிடிக்க போகும் பொழுது சூரியன் பயந்து நடுங்கிடுறாரு. அவரே பயந்து போய் இந்திரன் கிட்ட முறையிடுறாரு. முறையிடும் பொழுது இந்திரன் அவருடைய வஜ்ராயுதத்தினால அனுமனை அடிச்சிடுறாரு. அடிக்கும் பொழுது அந்த பகுதி அப்படிங்கிறது அவருடைய கன்னத்துல அந்த வஜ்ராயுதம் பட்டுருது. அணு அப்படின்னா கன்னம் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. அனுமனை வந்து வஜ்ராயுதத்தினால அடித்ததுனால தான் அனுமன் அப்படிங்கிற ஒரு பெயரே அவருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அடித்த பிறகு அதன் பிறகுதான் சூரியன் யாரு, அவர் எந்த தன்மை உடையவர், அவருக்கு என்ன மாதிரியான பெருமைகள் உண்டு அப்படிங்கிறதையெல்லாம் வந்து ஹனுமனுக்கு புரிய வைக்கிறாங்க. அதன் பிறகு கல்வி கடவுளாக இருக்கக்கூடியவர் சூரியன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அவர் அவர்கிட்டயே கல்வி கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல அவர் கல்வி கத்துக்கிறதுக்காக போறாரு. சூரியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னால ஒரு இடத்துல இருந்தெல்லாம் உனக்கு கல்வி கத்துக் கொடுக்க முடியாது, நீ என்னுடைய வேகத்துக்கு ஈடு கொடுத்து என் கூடவே வந்தா உனக்கு கல்வி கத்துக் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்போ ஹனுமன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சூரியனுடைய வேகத்துக்கு வாயு மைந்தனாக இருக்கக்கூடிய காரணத்தினால சூரியனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுத்து இவரும் போய் கல்வி அப்படிங்கிறத கத்துக்கிறாரு. சூரியன் போகும் பொழுது ஹனுமனும் கூடவே அந்த வேகத்துக்கு போறாரு. ஹனுமன் போகும் பொழுது அவருடைய வாளுக்கு பின்பகுதியில தான் மற்ற கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்களும் அவருக்கு பின்னாடி தான் வந்து சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அப்போ நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறதும், நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதும், நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய காரியத்தடை அப்படிங்கிறதும் இந்த அனுமனுடைய வாளுக்கு பின்னாடி தான் வந்து நவகிரகங்கள் வர்றதுனால அதனுடைய தோஷங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக குறையும். அதனுடைய வீரியத்தை குறைத்து இந்த காரிய தடை அப்படிங்கிறத நிவர்த்தி செய்து காரிய வெற்றி அப்படிங்கிறதையும் நற்பலன்களையும் நமக்கு இது கொடுக்குது அப்படிங்கிறத இந்த வாள் வழிபாட்டு முறை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை மூலமாகவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஹனுமன் எத்தன்மை உடையவர் அப்படிங்கிறத, எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போலவே அவருடைய வாள் வழிபாட்டு முறை அப்படிங்கிறதும் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, பலம் பொருந்தியது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம பொட்டு வைத்து முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம மனதில் நினைத்த காரியம் அப்படிங்கிறதுல இருந்து காரிய தடையை நீக்கி காரிய வெற்றி அப்படிங்கிறத ஹனுமன் வழிபாடு கொடுக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே அவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.